உலகம் உள்ளங்கையில் என்று ஆன பிறகு கைப்பட எழுதுவது என்பதே அரிதிலும் அரிதாக மாறி வருகிறது. இன்று வரை யாராவது ஒருவரின் கையெழுத்து புரியாமல் இருந்தால் என்னப்பா இது டாக்டர் கையெழுத்து மாதிரி இருக்கு என கிண்டல் செய்வதும் உண்டு. ஆனால் மருத்துவர் ஒருவர் எழுதுகிறார் என்றால் அவரது கையெழுத்து தெளிவாக இருப்பது அவசியம் என்று இந்திய நீதிமன்றங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் சமீபத்தில் ஒரு உத்தரவு வெளியானது. அதில் தெளிவான மருந்து சீட்டு என்பது ஒரு அடிப்படை உரிமை என்று, அது உயிரோடு இருப்பதற்கும் இறப்பதற்கும் காரணமாக அமையலாம் என்றும் நீதிமன்றம் கூறியிருப்பது மீண்டும் மருத்துவர்களின் கையெழுத்து மீதான விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இந்த தீர்ப்பானது மருத்துவர் கையெழுத்துக்கு சம்பந்தமில்லாத வழக்கில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஒருவர் தன்னிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக பணம் பறித்ததாகவும், போலி நேர்காணல் நடத்ததாகவும், பாலியல் சுரண்டல் செய்ததாகவும் அவருக்கு எதிராக ஒரு பெண் குற்றம் சாட்டியுள்ளார். நீதிபதி ஜல்குர்பிரீத் சிங் பூரி இந்த நபரின் மீதான மனுவை விசாரித்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து தங்களுக்கு ஒருமித்த உறவு இருந்ததாகவும் பணத்தகராறு காரணமாக இந்த வழக்கு தொடரப்பட்டது என்றும் கூறினார். இதனால் அந்த பெண்ணை பரிசோதிக்க அரசு மருத்துவரின் மருத்துவ அறிக்கையை பார்த்தபோது நீதிபதி பூரியால் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு எழுத்து கூட தெளிவாக இல்லை. இது நீதிமன்றத்தின் மனசாட்சியை உலுக்கியது என்று அவர் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விமர்சனங்கள் மற்றும் விவாதங்கள் எல்லாம் இன்றோ நேற்றோ எழுந்தவை அல்ல. இந்த விவாதங்கள் எல்லாம் காலம் காலமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சொல்லப்போனால் மருத்துவர்களின் கையெழுத்து மக்களுக்கு புரியும் வகையில் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மருத்துவர்களின் கையெழுத்து குறித்து மருத்துவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருந்தது. அதில் மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி இனி நோயாளிகள் புரிந்து கொள்ளும்படி மருந்து பரிந்துரை சீட்டுகளில் மருந்துகளின் பெயர்கள் மற்றும் டோஸ்களின் எண்ணிக்கை ஆகியவற்றை ஆங்கில கேபிட்டல் எழுத்துக்களால் மட்டுமே எழுத வேண்டும். இந்த உத்தரவை தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் அனைவரும் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். மேலும் இதில் மருந்துகளின் பெயர்கள் மற்றும் டோஸ் பற்றிய தெளிவான வழிமுறைகளை மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த சட்டம் இயற்ற முக்கிய காரணமே மக்களுக்கு தங்களுக்கு வழங்கும் மருந்துகள் சரிதானா என்ற பயம் எப்பொழுதும் இருக்கும். இந்த பயத்தை போக்கும் நோக்கில்தான் இந்த சட்டமானது இயற்றப்பட்டது. ஆனால் இன்றளவும் இந்த சட்டம் எந்த மருத்துவர்களாலும் கடைபிடிக்கப்படுவதில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. மீண்டும் மீண்டும் விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்படும் மருத்துவர்களின் கையெழுத்து இனியாவது மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.